நாம் தமிழரில் இருந்த காளியம்மாள் அவர்கள் அந்த கட்சியிலேருந்து விலகிட்டாங்க. இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன?
நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள காணொலிகளிலேயே பேசியிருக்கிறோம். காளியம்மக்கா வந்து நாம் தமிழரிலிருந்து விலக போறாங்க. அது அன்னைக்கே வந்து திரு seeman அவர்கள் சொல்லிட்டாரு, பிசுரை தட்டி விடணும்னு. அவங்களுக்கு பயங்கர நெருக்க நெருக்கடியை கொடுத்துருக்கிறாரு. நாம் தமிழரை பொறுத்தளவில் ஒரே தலைவர் தாங்க, அங்கே இரு தலைவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. இவங்க வந்து இன்னொரு துணைத் தலைவராக வந்து இருக்கலாம் அப்படின்னு அப்ரோச் பண்ணியிருப்பாங்க போலுக்கு. seeman வந்து அதுக்கு செவி சாய்க்கலைன்னு நினைக்கிறேன். அதனால அவங்களுக்கு வந்து பல இடத்துலையும் இருந்து ப்ரெஷர் வந்திருக்கிறோம். அதனால அவங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விலகிட்டாங்க. இது ஒரு நல்ல சான்ஸுங்க தவெகவுக்கு. தளபதி vijay அவர்கள் அவங்கள்ட்ட தொலைபேசி மூலமா பேசுனாங்கன்னா கண்டிப்பா தாவேக்கால இணையறதுக்கு பயங்கர வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா நடக்கும். அது தாவேக்கால இணைஞ்சு அவங்க இணைஞ்சாங்கன்னா அவங்க ஒரு ஸ்டார் பேச்சாளரா வர்றதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு. பிற்காலத்துல ஒரு எம்பியா போய் பார்லிமெண்ட்ல உட்கார்றதுக்கு அவங்களுக்கு தாவேக்காவில வந்து நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால காளியம்மக்கா தாவேக்காவுக்கு வந்துருங்கக்கா. வேற யாரு கேட்டாலும் கூப்பிட்டாலும் போயிடாதுங்க. அதிமுகவோ திமுகவோ யாரு கூப்பிட்டாலும் போயிடாதுங்க, தாவேக்காவுக்கு வந்துருங்க. இங்க உங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் இருக்கு. உங்களை நீங்களே காப்பாத்திடுங்க.
காளியம்மாள் அவர்கள் திமுகவில் இணைவார் என அதிக அளவில் பேசப்பட்டு வருகிறதே.
கண்டிப்பா சான்ஸ் இல்லைங்க. ஆளும் கட்சி வந்து கண்டிப்பா மற்ற கட்சிக்காரங்களை அவங்க கட்சியில இணைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு முக்கிய குறிக்கோள் என்னன்னா, நாம் தமிழரை வந்து சல்லி சல்லியா உடைக்கணும். எப்படி வந்து பிஜேபி அதிமுகவை சல்லி சல்லியா உடைச்சாங்களோ அதே மாதிரி பாருங்க, ஆளும் கட்சியான திமுக நாம் தமிழர் கட்சியை சல்லி சல்லியா தொகுதி வாரியா உடைச்சி நாம் தமிழரை வந்து அடுத்த தடவை போட்டியிலேயே வராத அளவுக்கு பண்ணிடுவாங்க. அந்த சூழ்ச்சிகள் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இதுதான் நல்ல நேரம் காளியம்மக்காவுக்கு. திமுக காசு கொடுத்தாங்க அங்க போனாங்க, அதிமுக காசு கொடுத்து அங்க போனாங்க, அப்படியெல்லாம் இல்லாம அவங்க சுயமா யோசிச்சு அடுத்த இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு அவங்க அடித்தளம் போட்டு நல்ல ஒரு பேச்சாளரா, ஸ்டார் பேச்சாளரா மாறணும், நல்ல ஒரு எம்பியா போய் பார்லிமெண்ட்ல உட்காரணும்னா கண்டிப்பா அவங்க தாவேக்கால தான் போய் சேரணுமே தவிர வேற எந்த கட்சிகள்லையும் சேரக்கூடாது. ஆனா மற்ற கட்சிகள் எல்லாரும் போட்டி போடுவாங்க. ஏன்னா காளியம்மக்கா அவர்கள் வந்து ஒரு இரண்டாம் கட்ட தலைவர். எப்படின்னா ஒரு ஸ்டார் பேச்சாளர். எல்லாருமே வந்து வலைய போடுவாங்க. ஆனா இந்த மீன் எங்க சிக்குதுன்னு தான் தெரியல. தாவேக்காவுக்கு சிக்கிச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். தாவேக்காவுக்கு ஒரு பெரிய பூஸ்டா இருக்கும்.
முக்கிய பொறுப்புகளில் இருக்கின்றவர்கள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் seeman அவர்களால் இந்த விலகலை தடுக்க முடியவில்லை?
ஒன்னும் இல்லைங்க, நாம் தமிழர் seeman அவர்கள் மேன்மேலும் தனிச்சுதான் நிப்பேன் அப்படிங்கிற வைராக்கியத்துல அவர் நின்னாருன்னா அவர் கட்சி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனாலதான் அந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே விலகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவருடைய தலைவர் seeman அவர்களுடைய பேச்சும் சரியில்லை. ஓட்டு ஓட்டு இருக்க ஓட்டும் போற அளவுக்கு அவரோட பாத்தீங்கன்னா பெரியாரை திட்டுறாரு, அப்புறம் ஆளும் கட்சியை வந்து பயங்கரமா கேலி கிண்டல் பண்றாரு. இதெல்லாம் பார்த்தா மற்ற கட்சியெல்லாம் சும்மா இருப்பாங்களா? அவங்க அவங்களால என்ன எந்த அளவுக்கு நாம் தமிழரை உடைக்க முடியுமோ அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ. அதுதாங்க இப்ப நடந்துட்டு இருக்கு. தொகுதி வாரியா பாத்தீங்கன்னா எல்லா நிர்வாகிகளுமே இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு போயிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அவருக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இருக்க, அதாவது கேண்டிடேட்ஸ் கூட கிடைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவர் கட்சி உடைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள டெபாசிட் கட்டுறதுக்கு கூட ஆள் இல்லாம அவர் வந்து கஷ்டப்பட போறாரு. அதுதான் நடக்க போகுது. இது வந்து மக்களுக்கு தெரியும். அவரு சொல்றதெல்லாம் சொல்லி பொய்யா சொல்லி இருந்தாரு. மக்கள் இப்ப நம்ப போறதும் இல்லை. இருக்கிற எட்டு பர்சன்ட் ஓட்டையாவது அவர் வந்து பாதுகாக்கணும். இல்லைன்னா அதுவும் இல்லாம நடுத்தெருவுக்கு வந்துருவாருங்க.